புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் திரு KA. Sengottaiyan அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த குரல் என்னவென்றால், மீண்டும் இந்த கழகம் ஆட்சியில் அமர வேண்டும் என்றால் நாம் ஒன்றுபட்ட கழக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும், பிரிந்திருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் ஒன்றுபட வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கின்றார். அதற்கு ஆதரவாக இன்று நாங்கள் சந்தித்து அவருக்கு நன்றி தெரிவிக்க வந்திருக்கின்றோம். விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். இன்னும் மக்களின் குரலாக, கட்சி தொண்டர்களின் குரலாக அவர் ஒலித்ததால் ஏகோபித்த ஆதரவு அவருக்கு இன்றைய தினம் கட்சி தொண்டர்களிடையே, மக்களிடையே ஏற்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சியை அகற்ற வேண்டுமென்றால் நாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் அகற்ற முடியும் என்று ஒரு நல்ல எண்ணத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே அண்ணன் Sengottaiyan அவர்களுக்கு நாங்கள் விருதுநகர் மாவட்டத்தின் சார்பாக வந்து, திரு OPS அவர்களுடைய சார்பாகவும் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு நன்றி கூற வந்திருக்கின்றோம். இயக்கம் ஒன்றுபடவில்லை என்றால் நாம் என்றும் அரியணை கட்டில் ஏற முடியாது என்பதற்காகத்தான் அவர் முயற்சி செய்திருக்கிறார். அந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். அம்மாவுடைய ஆட்சி, புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆருடைய ஆட்சி தொடர வேண்டும் என்று நாங்கள் அதே ஆவலோடு இங்கே வந்திருக்கின்றோம்.
சார், அவர் சந்திச்சிங்க, அவர் என்ன சொன்னார் சார் உங்ககிட்ட?
அவர் வந்து அதே உத்வேகத்தில் இருக்கிறார். ஒன்றுபட்டால் தான் வெற்றி பெற முடியும்னு சொல்லியிருக்கிறார்.
தீய சக்தி என்னும் கருணாநிதி ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதற்காக புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்ட இயக்கம், தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், அதை கட்டி காத்து அம்மா அவர்கள் 100 ஆண்டு ஆனாலும் இந்த இயக்கம் தொண்டு தொட்டு சிறப்பிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். இதை அண்ணன் Sengottaiyan அவர்கள் விரும்புகிறார்கள், அதைத்தான் நினைக்கிறார்கள். அவர் எண்ணத்துக்கு, அவருடைய முயற்சிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக விருதுநகர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஏ தெய்வம் ஆகிய நான் நன்றி தெரிவிக்கிறதுக்காக வேண்டி வந்து அண்ணனை பார்த்து நன்றி தெரிவிச்சிருக்கோம். ஓகே.